ஆலங்குளத்தில் காவல்துறை சார்பில் போதைப் பொருள் ஒழிப்பு விழிப்புணர்வு பேரணி. அரசு பள்ளி மாணவ மாணவிகள் பங்கேற்பு.
காவல் நிலையம் மற்றும் நமது பள்ளி மாணவ மாணவிகள் மற்றும் வியாபாரிகள் சங்கம்.
ஒவ்வொரு ஆண்டும் ஜூன் மாதம் 26ஆம் தேதி சர்வதேச போதைப் பொருள் ஒழிப்பு விழிப்புணர்வு தினமாக கடைபிடிக்கப்பட்டு வருகின்றது. கள்ளக்குறிச்சியில் மெத்தனால் கலந்த கள்ளச்சாராயம் குடித்து பலரும் உயிரிழந்த சூழ்நிலையில் சமூகத்தை சீரழிக்கும் போதை வேண்டாம் என்று பொதுமக்கள், இளைஞர்கள், மாணவர்களிடையே விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையில் தென்காசி மாவட்டம் ஆலங்குளம் காவல்துறை சார்பில் போதைப் பொருள் ஒழிப்பு விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. ஆலங்குளம் அரசு மேல்நிலைப்பள்ளி வளாகத்தில் தொடங்கிய விழிப்புணர்வு பேரணியை ஆலங்குளம் துணை காவல் கண்காணிப்பாளர் ஜெயபால் பர்னபாஸ் கொடியசைத்து தொடங்கி வைத்தார். ஆலங்குளம் அரசு மேல்நிலைப்பள்ளி மாணவ மாணவிகள் போதைப் பொருள் ஒழிப்பு தொடர்பான பதாகைகளை ஏந்தி பேரணியாக சென்றனர். இதில் ஆலங்குளம் அரசு மேல்நிலைப்பள்ளி உதவி தலைமை ஆசிரியை செந்தாமரை, ஆசிரியர் ஆசிரியைகள், உடற்கல்வி ஆசிரியர் வாசு, காவல் உதவி ஆய்வாளர் மாடசாமி, தலைமை காவலர் முருகன் மற்றும் காவலர்கள், ஆலங்குளம் நகர வியாபாரிகள் சங்கம் தலைவர் சண்முக சுந்தரம், செயலாளர் அங்குவிலாஸ் முத்துவேல், துணைத் தலைவர் வேல்சாமி, பொருளாளர் குழந்தைவேல் மற்றும் கரிகால் மன்னவன், வெங்கடாச்சலம், தாசன், ஆலங்குளம் கிராம நிர்வாக அலுவலர் மகேஷ், தலையாரி மணி மற்றும் சமூக ஆர்வலர்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.